நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய வரைபடம் போட்ட இரண்டு ரூபாய் காயின் காயின்களில் உள்ள லயன் வெரைட்டிஸும் அதன் விலை விவரமும், சர்தார் வல்லபாய் பட்டேல் படம் போட்ட இரண்டு ரூபாய் கம்மமோரட்டிவ் காயினில் வந்திருக்க லயன் வெரைட்டியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்திருக்கக்கூடிய மியூலும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஸ்டீல் காயினில் வந்திருக்கக்கூடிய மியூல் மியூலும், ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி ஏழில் வந்திருக்கக்கூடிய மியூலும் விளக்கமும் விலை விவரமும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்திய வரைபடம் போட்ட காப்பர் நிக்கல் காயினு. இதனுடைய வருஷம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இந்த நாணயங்கள் அச்சடிச்சிருக்காங்க. நான்கு நாணய சாலைகளிலும் வெளிநாடுகளிலும் இதை அச்ச அடிச்சிருக்காங்க. ஆறு கிராம் எடை கொண்ட இந்த காப்பர் நிக்கல் காயினு பதினோரு முனை வ வடிவம் கொண்டது. இதில் என்ன பார்க்க பா பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஹைதராபாத் மின்ட்டில் லயன் வெரைட்டி. இது டைப் சி, இது வந்து டைப் ஏ. அஞ்சு ஃபர்ரு இருக்கும். டைப் பியில் மூணு ஃபர்ரு இருக்கும். அதுக்கு பிற்பாடு அடிக்கப்பட்டது தான் கொண்டு வரப்பட்ட அசோக சின்னம் தான் இந்த நான் இந்த சிங்கமுகம். இதுக்கு பேர் டைப் சி. சரிங்களா? இதை அடிக்க வேண்டிய இடத்துல இதை அடிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டுலேயுமே மாற்றி மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இது கம்மியாக அடிச்சிருக்கிறதுனால இது வந்து ஒரு ரேர் ஐட்டத்தில் வருது. சரிங்களா? இது வந்து லயன் வெரைட்டி. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழில் அதே ஹைதராபாத் மின்ட்டில். நாம் வந்து முன்ன பார்த்த விளக்கம்லாம் தேவையில்லை, ஒரு தடவை பா சொன்னால் போதும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதனால் நேரடியாக இது என்ன காயின், என்ன மாதிரியான வெரைட்டி அப்படிங்கிறத பார்த்துட்டு நாம் போவோம், சரிங்களா? இது பார்த்திங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இந்த டைப் ஏ அடிச்சிருக்காங்க. அதாவது முன்னே காட்டினேன் இல்லையா, தொண்ணூற்றி ஆறில் ஹைதராபாத் மின்ட்டில் அடிச்சிருந்தாங்க. தொண்ணூற்றி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டில் முழுக்க முழுக்க இதுதான் அடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் இது வந்து தவறுதலாக இந்த டைப் ஏ வந்துருச்சு. இது டைப் டைப் டூ, இது டைப் ஒன்று, அது வேறு. இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், முன்னே காட்டினதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து டைப் டூ, டைப் டைப் சியில் டூ, சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஹைதராபாத் மின்ட்டில் இதுதான் லைன் வெரைட்டி. லையன் வெரைட்டி இல்லை, இதை வந்து மியூல்னே சொல்லுவாங்க, மியூல் காயின். அதனால் இதுக்கு மார்க்கெட்டில் நல்ல விலை இருக்குது, சரிங்களா? அடுத்தது தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி எட்டு அதே ஹைதராபாத் மின்ட்டு. இதில் சரியாக தெரியல, அழிஞ்சிருக்கு. ஆனால் நல்லா உத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இதில் பார்த்திங்கன்னா இதில் வந்து தொண்ணூற்றி எட்டில் ஹைதராபாத் மின்ட்டில் மூணு வருது, மூணு லைன் வெரைட்டி வருது. அது இருக்குது என்கிட்ட. ஆனால் உங்களுக்கு நான் ரெண்டை மட்டும்தான் காட்டுறேன். இது வந்து இன்னொருத்தவங்க கொண்டு வந்து கலெக்ஷனுக்கு கொடுத்தது. பார்த்தீங்களா? இது வந்து டைப் டி, டி இது டைப் டூ. அதாவது டைப் டைப் சியில் டூ முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, தொண்ணூற்றி ஏழில் அந்த அந்த வகை சிங்கம். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுதா? பார்த்துக்கோங்க. இந்த சத்தியமேவ ஜெயந்தே எழுத்துக்களில் கூட உங்களுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கும் பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இது ரேர். இதுதான் டை வெரைட்டி, சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தில் கல்கத்தா மின்ட்டு. பொதுவாக எழுபதுகள்லேருந்து எடுத்துக்கிட்டால், சாரி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே எடுத்துக்கிட்டால் இந்த நாணயங்க தான். இந்த சைஸ் இந்த இந்த வகை சிங்கமுகம் தான் எல்லாத்துலேயும் பெரும்பாலும் இருக்கும். அதுலேயும் கல்கத்தா மின்ட்டில் தவறாமல் இருக்கும். அந்த கல்கத்தா மின்ட்டில் லயன் வெரைட்டி பார்த்தீங்களா? லயன் வெரைட்டி கல்கத்தா மின்ட்டில் நார்மல் சிங்கம் இது. இது வந்து வெரைட்டி. இது அடிக்கும்போது இடையில வந்த லயன் வெரைட்டி டைப் சியில் டூ. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. தொண்ணூத்தொம்போதை பார்த்துட்டு தான் நாம் வந்து ரெண்டாயிரத்துக்கு வந்திருக்கணும். இதுவும் கல்கத்தா மின்ட்டு தான். கல்கத்தா மின்ட்டில் ரெண்டாயிரத்தில் பார்த்த மாதிரியே இது லயன் வெரைட்டி. இது நார்மல் நாணயம், இது வெரைட்டி, லயன் வெரைட்டி. சரிங்களா? ரெண்டாயிரத்தில் இது வந்து இது வந்து ரேர் ரேர் வெரைட்டி. சரிங்களா? அடுத்தது சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் மும்பை மும்பை மின்ட் இது. மும்பை மின்ட்டில் மும்பை மின்ட்டில் லயன் வெரைட்டி பார்த்தீங்களா? இது டைப் சி, இது டைப் டி, இது வெரைட்டி. இதுலேயும் மூணு இருக்குது. அதாவது டைப் டைப் சியில் டூ, இதுக்கும் கொஞ்சம் பெருசு, இதை விட கொஞ்சம் சிறுசு வரும். இது மூணும் இருக்குது. அது என்னுடைய சேகரிப்பில் இருக்குது. சரிங்களா? சர்தார் வல்லபாய் பட்டேல் மும்பை மின்ட்டில் லயன் வெரைட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டீல் காயின். இந்த ஸ்டீல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்டதுங்க. நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம் எடையில் இது இருக்கும். எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்தது. இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அகலம்.
வட்ட வடிவமானதுங்க. இதில் என்ன வெரைட்டினா ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இதை அடித்தாங்க. இந்த இந்த சிங்க முகம் அடித்தாங்க. பதினெட்டுலேருந்து இதை அடித்தாங்க. பதினெட்டு பத்தொம்போது இதை அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் என்னென்னா இது நார்மல் நாணயம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு இது சரியான நார்மல் நாணயம். ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினேழில் அடித்த இந்த சிங்க முகம் முகம் லையன் வெரைட்டி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுலேயே கல்கத்தா மின்ட்லேயும் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழு. ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த நாணயம் பார்த்திங்கன்னா எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஏழு கிராம் எடை. மெட்டல் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. சைஸ் வந்து இருபத்தி ஆறு மில்லிமீட்டர். வட்ட வடிவமாக இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ இதில் என்ன மேல்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இது இது இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த ரெண்டு சின்ன ரெண்டு இதை பார்த்தீங்களா? இது நார்மல். ரெண்டாயிரத்தி ஏழில் இது நார்மல். இதுக்கு பதிலாக இந்த இது இந்த வருஷமும் சின்னதாக இருக்கா? ஏ எழுத்து அந்த டினாமினேஷன் நம்பர் பெருசாக இருக்கா? இந்த ப்ளஸ் சிம்பிளும் பெருசாக இருக்கா? இந்த புள்ளிகள் ப்ளஸ் சிம்பிள் எல்லாம் பெருசாக இருக்கா? இதை பார்த்துட்டீங்க, இதை பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு பெருசாக இருக்குது, நம்பரு பெருசாக இருக்குது. இந்த டினாமினேஷன் நம்பரு சின்னதாக இருக்குது, வருஷம் நம்பரு பெருசாக இருக்குது. இந்த சிம்பிள் பார்த்தீங்களா? ரெண்டையும் ஒன்றா வச்சு பாருங்களேன். இந்த புள்ளி பெருசாக இருக்குது, இந்த புள்ளி சின்னதாக இருக்கா? இது வந்து இந்த நாணயங்களில் இது வந்து நார்மல் நாணயம், இது வந்து மியூல் நாணயம்.
ரெண்டாயிரத்தி ஏழில் இது மியூல் நாணயம். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து இந்த இந்த இது இருக்கும். இந்த ப்ளஸ் சிம்பிளும் இந்த இதுவும் மாறி இருக்கும். அந்த புள்ளிகளும் சிறிய அளவில் மாறி இருக்கும். சாரி, பெரிய அளவில் மாறி இருக்கும். இதே மாதிரியே இங்கே இருக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சில். அங்கே ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயும் ஒரு மியூல் இருக்குது. அதை நான் இன்னொரு இதில் காட்டுறேன். ஏற்கனவே காட்டியிருக்கேன். நீங்கள் இந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கமான வீடியோ இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, நாம் வந்து இப்போ விலை விவரங்களை பார்த்துருவோமா? இப்போ இது வந்து இந்த மியூல் நாணயங்கள் வந்து இது வந்து நூறுரூவாய்ங்க. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஏழு ப்ளஸ் சிம்பிள் போட்ட நாணயம், லையன் வெரைட்டி நூறுரூபா. இது ரெண்டும் இரநூறுபா. ஸ்டீலில் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்கள் வந்து நல்ல கண்டிஷனாகவும் இருக்குது, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இது இரநூறுபா. இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் மியூல் நாணயம், சாரி லைன் வெரைட்டி, இதுவும் நூறுரூவாய்ங்க. இப்போ மீதி இருக்கிறது இந்திய வரைபடம் போட்ட மேப் நாணயங்கள் தான். ரெண்டு ரூபா லைன் வெரைட்டி. இது எல்லாமே வந்து நல்ல ரேர் செட்டுக்கு தான். ஆனால் உங்களுக்கு கம்மியான ரேட்லேயே கொடுக்கலான்ட்டு இருக்கிறாங்க. இதில் மொத்தம் எத்தனை செட் இருக்குதுன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு செட் இருக்குது. இந்த அஞ்சு செட்டுக்கும் சேர்த்து இரநூத்தம்பது ரூபா போகுங்க. ஆனால் இது அதிகமான விலைக்கு தான் போகும். ஆனால் என் சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து இதை கம்மியான அளவுலேயே கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா என்கிட்ட இந்த செட்டுங்கள்லாம் ஒன்று ஒன்று இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் இது குறைஞ்ச ரேட்டில் கொடுத்துருக்குறேங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.